முருகபக்தர்கள் மாநாடு முடிந்து நான்கு நாட்கள் ஆகியும் அதை பற்றிய பேச்சுக்கள் நின்றபாடில்லை. மழை விட்டாலும் தூவானம் விடாது என்பது போல மதுரையில் ஹிந்து முன்னணி நடத்திய முருகபக்தர்கள் மாநாடு ஏற்படுத்திய அதிர்வலைகள் தமிழக அரசியலில் இன்னும் தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஆன்மீக மாநாடு தாக்கத்தை ஏற்படுத்தாது என ஏளனம் பேசிய திராவிட கட்சிகளின் தலைவர்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக பேட்டி என்ற பெயரில் புலம்பித் தள்ளி வருகின்றனர். அறுபடை வீடுகளில் முதற் வீடு திருப்பரங்குன்றம் மலை. அந்த மலைக்கு உரிமை கொண்டாட ஆரம்பித்தது ஒரு பிரிவு. திருப்பரங்குன்றம் உரிமையாளர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் நிர்வாகம். மலை மீதுள்ள சுல்தான் சிக்கந்தர் தர்காவிற்கு தர்கா, அதன் முன்புறமுள்ள கொடிமரம், நெல்லித்தோப்பு, அங்கிருந்து தர்காவிற்கு செல்லும் படிக்கட்டு, புது மண்டபம் தவிர மலையில் உள்ள பிற அனைத்து பகுதிகளும் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமானது என ஆங்கிலேயர் ஆட்சியின் போது நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிலர் மலை மீது ஆடு மாடு கோழி பலியிட மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற முயற்சிப்பதற்கு எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டது. இதற்காக ஏற்கனவே இந்து அமைப்புகள் மிக பெரிய போராட்டம் நடத்தியது. அப்போதும் திராவிட மாடல் அரசு போராட்டத்திற்கு அனுமதி வழங்கவில்லை. அதனைத் தொடர்ந்து நீதிமன்றம் படியேறி போராட்டத்தை நடத்தியது இந்து முன்னணி. வெறும் ஒரு மணி நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடினார்கள். இந்த நிலையில்தான் குன்றம் காக்க என்ற பெயரில் முருகபக்தர்கள் மாநாட்டை நடத்தியிருக்கிறது இந்து முன்னணி மற்றும் பாஜக. இது மிக பெரும் அரசியல் மாற்றத்திற்கு வித்திட்டுள்ளது. திமுகவின் இந்து விரோத நடவடிக்கைகளுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறது இந்த மாநாடு. பிரம்மாண்ட கட் அவுட், மிரட்டும் பேனர், சினிமா செட்டிங்கை மிஞ்சும் மேடை அமைப்பு, தலைவா தலைவா என தொண்டை கிழிய கத்திக்கொண்டு போதையில் விசில் பறக்கவிடும் ஆதரவாளர்கள் கூட்டம் என்பதை பார்த்து கொண்டிருக்கும் தமிழக மக்கள் மதுரையில் கட்டுக்கோப்பாக நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டை பார்த்து இது அல்லவா மாநாடு என பாராட்டுக்களை குவித்து வருகின்றனர். மாநாடு எப்படியும் சொதப்பிவிடும் என எதிர்பார்த்து காத்திருந்த திராவிட கட்சிகளுக்கு மாநாட்டின் அடங்காத அதிர்வலைகள் மேலும் ஷாக் கொடுத்திருக்கிறது. மாநாட்டில் பக்தர்கள் எழுப்பிய முருக கோஷம் விண்ணை முட்டியது போல அதன் அதிர்வலைகள் பல அரசியல் கட்சி தலைவர்களின் காதுகளை இன்னும் குடைந்து கொண்டுள்ளது என்பதுதான் யதார்த்தம். பல்டி அடித்த Thirumavalavan இதன் எதிரொலியாகத்தான் மாநாடு நடப்பதற்கு முன் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் கட்சியினருடன் தரிசனம் செய்து திரும்பும்போது அவரிடம் ஒரு பக்த தம்பதி செல்ஃபி எடுக்க கேட்டுக்கொண்ட போது தன்னுடைய நெற்றியில் பூசியிருந்த திருநீரை அழித்துவிட்டு செல்ஃபி எடுத்தார். இதுகுறித்து அன்று மாலையே நிருபர்கள் கேட்டபோது அவர் நாள் முழுவதும் திருநீரை வைத்துக் கொண்டிருக்க முடியுமா என வீராப்பாக பதிலளித்தார். ஆனால் பின்னர் மாநாட்டின் பிரம்மாண்டத்தை பார்த்து கிறுகிறுத்து போன Thirumavalavan நான் திருநீரை அழிக்கவில்லை, வியர்வையைத்தான் துடைத்தேன் என சோசியல் மீடியாக்களில் நெட்டிசன்கள் கலாய்க்கும் வகையில் கண்டென்ட் கொடுத்துவிட்டு தற்போது தவித்துக் கொண்டிருக்கிறார்.
மாநாட்டில் பாஜக முன்னாள் தலைவர் annamalai திருநீரை அழித்தவர்கள் தேர்தல் நேரத்தில் இந்துக்களின் ஓட்டுகளை பிச்சை கேட்டு வருவார்கள், அப்போது பார்த்துக் கொள்ளுங்கள் என எச்சரித்தார். அதன் பின்தான் சுருதி இறங்கிய நிலையில் Thirumavalavan ஸ்டண்ட் அடித்தார். அவர் இப்படி என்றால் முதல்வர் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு பழனியில் நடத்தியதுதான் உண்மையான ஆன்மீக மாநாடு, மதுரை முருக பக்தர்கள் மாநாடு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என ஏளனம் பேசிய தலைவர்கள் மாநாட்டிற்கு பின் டயலாக்கை மாற்றிக்கொண்டனர். இது தேர்தல் நேரத்திலும் எதிரொலிக்கும் என்பதால் திமுக என்ன செய்வது என்று தெரியாமல் முழித்துக் கொண்டிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.